அனைவருக்கும் வணக்கம். முதல்ல உங்க எல்லாருக்குமே ஒரு ரொம்ப பெரிய நன்றி. இவ்வளோ நேரம் வந்து எங்க எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணது. உங்ககிட்ட இருந்து எங்களுக்கு அந்த நல்ல வைப் கிடைச்சிது. எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தீங்க அந்த ட்ரெய்லர் பார்க்குறப்போ, அந்த சாங்ஸ் பார்க்குறப்போ. ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் அபி, நீ கரெக்டாக சொன்ன மாதிரி ஒரு படத்துக்கு வந்து அந்த ஒரு வைப் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு படம் பண்ணோன்னா அதை நம்ம படமாக நினைக்கணும். அது சும்மா ஏதோ ஒரு படம் ஷூட்டிங் கூப்பிட்றாங்க படம் வருது, அது இல்லை. ஸோ அவ்வளோ வைப், அவ்வளோ நல்ல வைப் கொடுத்துருக்கு இந்த படம். ஒரு ஸ்மால் ஸ்க்ரீன்லேருந்து நான் ஒரு அஞ்சு படங்கள் இப்போ பண்ணிட்டு இருக்கேன். பட் இருந்தாலுமே நான் எல்லா ப்ரொடியூசர்ஸ்கிட்டையும் அங்கே இருக்கிற எல்லா டேரக்டர்ஸ்டையும் சொன்னது, எனக்கு ஃபஸ்ட்டு Oh My Kadavule ரிலீஸ் ஆகணும் தான். அவங்களே கேட்டாங்க, என்னங்க எப்போ பார்த்தாலும் Oh My Kadavule சொல்கிறீங்க? Because என்னோட கரியரில் இது ரொம்ப, ஐ மீன் லைக் என்னோட டெபியூ படம், முதல் படம். இப்படி ஒரு டீமை நான் எதிர்பார்த்திருக்கவே முடியாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு ப்ரெசன்டேஷன் அனுப்புறப்பவே தெரிஞ்சது எவ்வளோ ப்ரொஃபஷ்னலாக அந்த ப்ரெசன்டேஷன் அனுப்ப முடியுங்கிறது. அஸ்வத்துக்கு அது ஒரு பெரிய நன்றி. Because அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ப்ரெசன்டேஷன் பண்ணி அனுப்பி, இதுதான் கேரக்டர், இதுதான் அது, அந்த ப்ரெசன்டேஷன் பார்த்தாலே நமக்கு எல்லாமே புரிஞ்சிடும். And Abhinaya, thank you so much Abhi. இந்த ரோலுக்கு வந்து ரொம்ப பெரிய பெரிய ஹீரோயின் தான் முதல்ல கேட்டாங்க. நான் என்கிட்ட ஷூட்டிங் போனதுக்கப்புறம் சொன்னாங்க. அப்போ எனக்கு வந்து ரொம்ப ப்ரெஷரும் அதெல்லாம் எனக்கு எதுவுமே கிடைக்கல. But then I felt like okay, அந்த இடத்துல நம்ம நம்மளையும் நம்பி ஒரு படம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த படம் எங்களோட படமாக பண்ணணுன்னு. அண்ட் சக்தி சார் சொன்ன மாதிரி ப்ரொடியூசராக சார் ஆக்சுவலி என்னன்னா இந்த படம் எங்களோட படமாக இருக்குது, ஏதோ நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ண மாதிரி இருக்கு. நான் அசோக் கிட்ட சொல்லிட்டு இருந்தது நம்ம தான் ப்ரொடியூசர்ஸ் மாதிரி இருக்கும். Because அந்த அளவுக்கு இந்த படம் எங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஹார்ட். அண்ட் அசோக், நான் உங்ககிட்ட சொல்லிட்டே இருந்தேன் இந்த படம் வேற லெவலில் போகும். நான் அசோக் இதுக்கப்புறம் ஒரு வேற அசோக்கை பார்ப்பீங்க. எல்லாருக்குமே அசோக் ரொம்ப பிடிக்கும். அண்ட் ரித்திகா, ரித்திகா வந்து இப்போ ரீசெண்டாக சொன்னாங்க நான் வந்து அவங்களுக்கு ஒரு சிஸ்டர் மாதிரின்னு. இவ்வளோ அழகான ஒரு ஹீரோயின், இவ்வளோ டவுன் டு அர்த்தான ஒரு ஹீரோயின், இப்படி இருந்தாலே போதும்னு நினைக்கிறேன். இண்டஸ்ட்ரி ரொம்ப அழகாக வரும்னு நினைக்கிறேன். You know because ஏன்னா கூட நடிக்கிறவங்களும் நல்லா வரணும், கூட நடிக்கிறவங்களும் நல்லா இருக்கணும்னு நினைச்சாலே ஒவ்வொருத்தரும் ஒருத்தருமே அந்த ஒரு சந்தோஷம் இருந்தாலே போதும்னு நினைக்கிறேன். Because அவ்வளோ அழகாக ரித்திகாவும் சரி, அசோக்கும் சரி, சாரா, அஸ்வத் என்னோட director Ashwath, I love you, thank you so much. Vidhu, Vidhu எங்களோட PC Sriram, Vidhu thank you so much. நான் எப்போவுமே எனக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு, எங்கே நடித்தாலும் ஃபர்ஸ்ட் போய் அந்த ஃப்ரேமை பார்த்து அப்பா அப்படிங்கிறது. ஸோ அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ரேம் பார்த்தோன்னா என்னையா பாலிவுட் ரேஞ்சில் எடுக்கிறாரு அவருன்னு யோசிச்சேன். ஸோ அந்த அளவுக்கு it's a very beautiful film. And oh my kadavule எங்கள் எல்லாருக்குமே எல்லாரோட ஹார்ட் ஒர்க், அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே ரொம்ப பாசத்தோட இருந்திருக்கோம். ரொம்ப படம் மாதிரியே தெரியல, ஒரு ஃபேமிலி மாதிரி தான் இருந்திருக்கோம். So thank you so much. இங்கே உட்காந்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே டெல்லி பாபு சார் ரொம்ப ரொம்ப நன்றி. Leon James ஓட மியூசிக்காக இருக்கட்டும், பூபதியாக இருக்கட்டும், எல்லாருக்குமே, சேது அண்ணா மேனேஜர்னா சேது அண்ணா, இங்கே இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப அழகான ஒரு படம், மறக்காமல் போய் பாருங்க. அண்ட் ரொம்ப ரைட் டைமில் வருது. Thank you so very much. Thanks.
நீங்கள் பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.